ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் மட்டன் பிரியாணி தான் செய்ய போகிறேன், செஞ்சுருக்கிறேன். இந்த மட்டன் வந்து வேகவே வேகாது. இது வந்து அவுட்டோரில் போய் வாங்கிட்டு வந்த மட்டன், வில்லேஜ் மட்டன் சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் எப்பவும் அங்கே தான் போய் வாங்கிட்டு வருவார். குக்கரில் பதினஞ்சு விசில் இருபது விசில் வச்சா தான் வேகும். பாருங்க, ரத்த பொரியல், அப்புறம் சில்லி சிக்கன் எல்லாம் லெக் பீஸ் தான். இது வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி. இப்போ தான் எனக்கு முதல் தடவையாக பிரியாணி நல்லா உதிரியாக வந்திருக்கு. இதுக்கு முன்னெல்லாம் சீரக சம்பாவில் தான் செஞ்சேன். இந்த அரிசியில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன். லாலிபாப்பு வீட்டில் எல்லாருக்கும், எங்கள் வீட்டில் அஞ்சு பேர், அஞ்சு பேருக்கும் ஆளுக்கு ஒரு லாலிபாப்பு. அப்புறம் ரத்த பொரியல் எங்கள் வீட்டுக்காரர் தான் சாப்பிடுவார். நாங்கள் தான் சும்மா டேஸ்ட் தான் பார்ப்போம், அவ்வளோவா சாப்பிட மாட்டோம். லாலிபாப்பும் இன்றைக்கி சூப்பராக வந்திருக்கு. வீட்டு மசாலா தான், நான் கடை மசாலாலாம் எப்பவும் வாங்கவே மாட்டேன். இந்த ரைஸில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எனக்கு நல்லா உதிரியாக வந்திருக்கு. இப்போ தான் முன்னாடி செஞ்சுருக்கேன், ஆனால் அந்த அளவுக்குலாம் உதிரியாக வராது. இப்போ தான் நல்லா உதிரியாக வந்திருக்கு. மட்டனும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. கொழுப்புலாம் நான் வில்லேஜ் மட்டன்னால கொழுப்புலாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, நல்லா வாசமாகவும் இருந்துச்சு. Sunday special mutton biryani, lollipop, ரத்த பொரியல், இதுதான் எங்கள் வீட்டு சண்டே ஸ்பெஷல். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சண்டே ஸ்பெஷல் மட்டன் பிரியாணி நீங்களும்.